செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சீனிவாசன் பஞ்சாங்கம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி மே 14 14/5/2025 புதன்கிழமை அன்று இரவு 10:36 குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதன்படி அதே குரு பகவான் அதிச்சாரமாக ஐப்பசி 1ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 18 18/10/2025 சனிக்கிழமை இரவு 7:47 குரு பகவான் அதிச்சாரமாக தன் உச்ச வீடான கடகராசிக்கு செல்கிறார். அதன்படி மீண்டும் வக்கரகதி அடைந்து தன் ஏற்கனவே இருந்த இடத்திற்கே திரும்பி வருகிறார். அதாவது கார்த்திகை 19ஆம் தேதி டிசம்பர் 5 5/12/2025 வெள்ளிக்கிழமை மாலை 5:25 மீண்டும் மிதுன ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அடுத்த குரு பெயர்ச்சி என்பது ஜூன் 1, அதாவது அடுத்த வருஷம் ஜூன் மாதம் 1ஆம் தேதி 1/6/2026 இரவு 1:50 குரு பகவான் மிதுன ராசிக்கு கடகராசிக்கு செல்கிறார். அடுத்த குரு பெயர்ச்சி அடுத்த வருடம் ஜூன் 1ஆம் தேதி நிகழ இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியின் பலன்களை இனி ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போம். கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி, மிருகர்ஷம் 1, 2 பாதங்களிலே பிறந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசியை விட்டு இரண்டாம் இடத்திற்கு வருகிறார். இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், தனஸ்தானம். ஆகவே குடும்பத்திலே நல்ல அமைதி ஏற்படும், நல்ல தனபாக்கியம் இருக்கும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். பொதுவாக உங்கள் ராசிக்கு அவர் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் குரு பகவான் பொதுவாக சுபகிரகம். ஆகவே குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். இதுவரை உங்கள் பேச்சை கேட்காதவர்கள் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். அதன் மூலமாக நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். அதிசார குரு, அதிசாரமாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே போகின்ற குரு கூட உங்களுக்கு நன்மையை செய்வார். இரண்டாம் இடத்து பலனை இன்னும் அதிகப்படியாக கொடுப்பார் என்றுதான் இருக்கிறது. ஆகவே தெய்வஸ்தலங்களுக்கும் யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள், நல்ல பலன்களையும் அனுபவிப்பீர்கள். இந்த குரு பெயர்ச்சியிலேயே மிக மிக நன்மை பெறுகின்ற ஒரு ராசிகளில் ஒரு ராசியாக இந்த ரிஷப ராசி அமைந்திருக்கிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக திருமணம் கைகூடும், நன்மைகளை பெறுவீர்கள். பல வருடங்களாக பார்த்து பார்த்து அலுத்து போனவர்களுக்கும் அலுத்து போன இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் என்ன தோஷங்கள் இருக்கிறதோ அந்த தோஷங்களுக்கான பரிகாரங்களை முழுமையாக முறையாக செய்யுங்கள்.
நிச்சயமாக திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மருத்துவ உதவி இல்லாமல் தானாகவே குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் இருக்கிறது. மேலும் குழந்தைகளால் அனுகூலமும் இருக்கிறது. இருக்கின்ற குழந்தைகளுக்கும் நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் முனைவோர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாகவே தொழில் கிடைக்கும். அந்த தொழில் நிரந்தரமாக அமையும். மேலும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்களுக்கு பண வரவு கிடைப்பதில் தாமதம் இருந்தால், அதாவது கொடுத்த இடத்தில் பணம் வராமல் இருந்தால் கண்டிப்பாக விரைவில் அந்த பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை வைத்து தொழில் விருத்தி செய்வீர்கள், நன்மைகளை புரிவீர்கள். நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழிலே நல்ல லாபத்தை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு நிச்சயமாக பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் இருக்கின்ற இடத்திலேயே பதவி உயர்வு கிடைக்கும். வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் விரும்பினால் மட்டுமே வேறு இடங்களுக்கு மாற்றலாகி போகலாம். இல்லாவிட்டால் இருக்கின்ற இடத்திலேயே உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக சம்பள உயர்வும் உங்களுக்கு காத்திருக்கிறது. மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். முக்கியமாக நீட் எழுதுகின்ற மாணவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்கள் கிடைத்து எந்த டொனேஷனும் கொடுக்காமல் உங்களுக்கு நல்ல இடங்களே நல்ல கல்லூரிகளே இடம் கிடைக்கும். மேலும் மாணவர்கள் தனியாக படித்தாலும் மற்ற மாணவர்களுடன் சேர்ந்து படித்தாலும் நீங்களே தலைமை தாங்குவீர்கள். அதன் மூலமாக நல்ல மதிப்பெண்களை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள். விவசாயிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். நீங்கள் எதை பயிரிட்டாலும் அந்த பயிர் உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஏற்றத்தை பெறுகின்ற காலமாக இருக்கிறது. ரிஷபராசியில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஏற்றம் இருக்கிறது, பதவி உயர்வும் இருக்கிறது. தானாகவே உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு உங்களை விட மேல் அரசியல்வாதிகளிடமிருந்து நல்ல நட்பு கிடைக்கும். உங்களுடைய தலைவர்கள் உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுப்பார்கள். கலைஞர்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக திரைப்பட கலைஞர்கள், ரிஷபராசியில் திரைப்பட கலைஞர்களுக்கு நீங்கள் எந்த படத்தை தற்சமயத்தில் ரிலீஸ் செய்தாலும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்கள் பேச்சை கேட்காத கணவன்மார்கள் கூட இனிமேல் உங்கள் பேச்சை கேட்பார்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு மனை வாங்க விரும்புபவர்களுக்கு நிச்சயமாக வீடு மனை வாங்கும் யோகம் இருக்கிறது. புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பழைய வாகனத்தை விற்று வேறு வாகனத்தை வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்து இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் போட்டியிலே வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ஆரோக்கியத்திற்கு தகுந்த மருத்துவம் கிடைத்து நீங்கள் ஆரோக்கியமாக திகழ்வீர்கள். எட்டாம் இடத்தை இந்த குருபகவான் பார்வையிடுகிறார். ஆகவே இதுவரை உங்களுக்கு நிரந்தர நோய்கள் இருந்திருந்தாலும் அந்த நிரந்தர நோய்களுக்கான மருத்துவம் கிடைத்து அந்த நோய்கள் தீரும், நன்மைகளை பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை குருபகவான் பார்வையிடுகிறார். தொழில்துறையிலே புது முயற்சிகளை செல்லாம், அந்த முயற்சியிலே வெற்றியை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். 10ஆம் இடத்தை குருவான் பார்வையிடுவதனால் பூர்வ புண்ணிய சொத்துக்களும் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக ரிஷபராசியில் பிறந்தவர்கள் இருக்கின்ற வேறு ராசிகளை விட அதிகமான நல்ல பலன்களான 90% நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. ரிஷபராசியிலே பிறந்து கிருத்திகை 2, 3, 4 பாதங்களிலே பிறந்த ரிஷபராசி நண்பர்கள் மேலும் சிறப்பை பெற வேண்டும் என்பதற்காக திருச்சிக்கு அருகிலே இருக்கின்ற வயலூர் என்ற ஊர், அங்கே இருக்கின்ற முருகப்பெருமானை வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலே வணங்கிவிட்டு வருவது சிறப்பு. அடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ரிஷபராசியில் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை ரோகிணி நட்சத்திரம் என்று குருவாயூர் சென்று குருவாயூரப்பனை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். இல்லாவிட்டால் தஞ்சைக்கு அருகிலே இருக்கின்ற மன்னார்குடி ராஜகோபால் கோயில், அதாவது மன்னார்குடி இருக்கிற ராஜகோபால சுவாமி கோயில், அங்கே சென்று ராஜகோபாலர் கிருஷ்ணரை வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக ரோகிணியில் பிறந்தவர்கள் முழுமையான நன்மைகளையும் சந்தோஷத்தையும் அடைவார்கள். மிருகஷீர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திங்களூர் என்ற ஊருக்கு சென்று, அதாவது தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிறது திங்களூர் என்ற ஊர், அங்கே சென்று சந்திர சூடேஸ்வரரை வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக நன்மைகளை பெறுவார்கள். இந்த ராசியிலே பிறந்தவர்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பான அந்தஸ்தையும் புகழையும் பெறுவார்கள். மேலும் இந்த ராசியிலே பிறந்தவர்கள் ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று உங்களுக்கு பிடித்தமான எந்த நாளிலோ அல்லது உங்கள் ஜென்ம நட்சத்திர குலதெய்வ கோயிலுக்கு சென்று பொங்கல் வைத்து பூஜை செய்து விட்டு வந்தாலும் எல்லா வகையிலும் சிறப்பான அந்தஸ்தையும் புகழையும் பெற்று அடுத்த குரு பெயர்ச்சி வரை நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.